விருதுநகரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை மகளிர் அணி சார்பில் குழந்தைகள் பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்களுக்கு எதிராக உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பேன் என்ற துண்டு பிரசுரங்களை கல்லூரி மாணவிகளிடையே வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று வெளியிட்ட அறிக்கையில், கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கு எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கு வேதனைக்கும் ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளுங்கட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்து அதற்காகவே இந்த கடிதம் என்றும், எந்த சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றி கவலை கொள்ளாமல் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம். அதற்கான உத்தரவாதத்தை நான் அனைவரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என்று வெளியிட்ட அறிக்கையை விருதுநகரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிழக்கு மாவட்ட தலைவர் செல்வம் தலைமையில் மகளிரணி சார்பாக பதிமூன்றாவது வார்டு கவுன்சிலர் முத்துலட்சுமி முன்னிலையில் ஏராளமான மகளிர் அணியினர் துண்டு பிரசுரங்களை கல்லூரி மாணவிகளிடையே வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.